கடவுளால் அனுப்பப்பட்டவன் சொல்றாரு.
ம்.
நான் வந்து கடவுளால் அனுப்பப்பட்டவன். அதன் பின்னாடி வந்து மிகப்பெரிய ஒரு சித்தாந்தத்தினுடைய கோர் பின்னாடி இருக்கு. யாரெல்லாம் இங்க மக்களை பிரிச்சு சனாதனம் விதைக்கிறதுக்கு யாரெல்லாம் காரணமா இருக்காங்களோ அவங்க எல்லாம் எடுக்கிற ஆயுதம் இதுதான்.
ம்.
தெய்வாதீனம் ஜெகத் சர்வம் மந்திராதீனம் துதைவதம் தந்தர்ம மதம் பிரம்மானதினம் தஸ்மத் பிரம்மணம் பிரபு ஜெயத். அந்த பிராமணிய சித்தாந்தத்தின் மூலம் அனுப்பப்பட்டவர் தான் மோடி. இந்த இந்து மத கோட்பாட்டின் மூலம் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வது. இன்னைக்கு என்ன சூழல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய முகத்திரையெல்லாம் கிழிஞ்சு போச்சு. அப்ப அங்க இவர் என்ன செஞ்சாருன்றதை சொல்லி இங்கேயே ஒன்றும் கேட்க முடியல. அங்க என்னன்னா அந்த மதத்தை வைத்து ஒரு ஏமாத்துகிற வேலை. எப்படியாவது அடுத்த முறையும் bjp ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதற்காக ஏமாற்றுகிற பித்தலாட்ட வேலை தான் இது. ஏன் இடஒதுக்கீடுன்றது தான் இங்க தேவையே தவிர ஏன் இவனுக்கு இடஒதுக்கீடு அவனுக்கு இடஒதுக்கீடுன்றது பிரச்சனை கிடையாது.
ம். ம். அப்படின்றது.
சாதி எப்படி ஒரு பிரிவினை அரசியலோ, மதம் எப்படி ஒரு பிரிவினை அரசியலோ, அப்படிதான் இங்க மொழிங்கிறது ஒரு பிரிவினை அரசியல் தான். இபிஎஸ் எந்த மண்ணின் மைந்தர்.
தமிழ் மண்ணின் மைந்தன்.
இங்க இருக்கிற சீமான் சித்தப்பான்னு சொல்றாருல்ல அவரை, அவரோட அரசியல் என்ன? இங்க இருக்கக்கூடிய மாநில உரிமைகளை கொண்டு போய் bjp க்கு வித்துட்டு வந்தாரு.
அடமானம் வச்சிருக்கோம்.
நாம் தமிழர் கட்சியில பிரைமரியா எல்கேஜி உள்ள வருவான், 5th வரைக்கும் இருப்பான். 6th போன உடனே எல்கேஜில இருந்து 5ஆம் கிளாஸ் வரைக்கும் நான் படிச்ச பாடம் தப்புடான்ருவான்.
ம்.
அவனே சொல்லிடுறான்.
ம்.
நிறைய காணொலிகள் அங்கிருந்து வரக்கூடிய தோழர்கள் பேசுறாங்க.
Maichennai 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் திராவிட இயக்க சிந்தனையாளர் thozhar janarthanan அவர்கள் இருக்காரு. அவர்கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர், ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு சமீபத்தில் நான் வந்துட்டு மனிதனாக பிறக்கலை, என்னுடைய பிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா பயாலஜிக்கலாக நடக்கலை அப்படின்ற மாதிரியான உளறல்கள் தான் சொல்லியிருக்கிறாரு. இந்த உளறல்கள் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணு? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அபாயம் என்ன?
உளறல் அப்படின்னு சொல்றதை விட இதை எப்படி பார்க்கணும்னா, அவர் வந்து கடவுளால் அனுப்பப்பட்டவன் சொல்றாரு.
ம்.
நான் வந்து கடவுளால் அனுப்பப்பட்டவன். என்னை பொறுத்த வரைக்கும் அது உண்மைதான்.
ம்.
ஏன் நான் உண்மைன்னு சொல்றேன்னா, ஒரு பார்வை இருக்கு. ஏன் வந்து அவர் பேசக்கூடிய ஒவ்வொரு விடயங்களையும் நம்ம வந்து ஏதோ ஒரு அரசியலுக்காக பேசுறாருன்னு மட்டும் கடந்து போறதுன்றது சரி கிடையாது. அதன் பின்னாடி வந்து மிகப்பெரிய ஒரு சித்தாந்தத்தினுடைய கோர் பின்னாடி இருக்கு, நிச்சயமா இருக்கு.
ஓகே.
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெய்வாதீனம் ஜெகத் சர்வம் மந்திராதீனம் துதைவதம் தந்தர்ம மதம் பிரம்மானதினம் தஸ்மத் பிரம்மணம் பிரபு ஜெயத். இன்னொரு முறையும் சொல்லிடுறேன். தெய்வாதீனம் ஜெகத் சர்வம் மந்திராதீனம் துதைவதம் தன் மந்திரம் பிரம்மணாதீனம் தஸ்மத் பிரம்மணம் பிரபு ஜெயத். இது வந்து ரிக்வேதத்துல 62வது பிரிவில் வர 10வது ஸ்லோகம்.
ம்.
இந்த ஸ்லோகம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகம் கடவுள்களுக்கு கட்டுப்பட்டது.
ம்.
இந்த உலகம் கடவுள்களுக்கு கட்டுப்பட்டது. கடவுள் மந்திரங்களுக்கு கட்டுப்பட்டவர்.
ம்.
மந்திரங்கள் பிராமணர்களுக்கு கட்டுப்பட்டது.
ஓகே.
ஆகவே பிராமணர்களே கடவுள்.
ஓகே.
ஆனா இவர் தன் அவதாரம் தான் சொல்லிக்கிறார்.
இப்ப கடவுள் யாரு? இப்ப கடவுள் யாரு? ரிக்வேதத்தின்படி கடவுள் யாருன்னு சொல்றாங்க?
ம்.
பிராமணர்கள் தான் கடவுள்னு சொல்றாங்க.
ம்.
அப்போ அந்த பிராமணிய சித்தாந்தத்தின் மூலம் அனுப்பப்பட்டவர் தான் மோடி. ஆகவே இவர் கடவுள். பிராமணிய சித்தாந்தத்தை நம்ம கடவுள்னு வந்து இந்த ரிக்வேதங்கள் சொல்லுது இல்லையா, அந்த வேதத்தின்படி இவர் கடவுளால் அனுப்பப்பட்டவர் தான்.
ஓகே.
இது வந்து அந்த சித்தாந்தத்தின்படி.
ஓகே.
இப்ப நம்ம விஷயத்துக்கு வருவோம். ஏன் இதை இப்படி கோட் பண்றார் அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்நாடு திராவிடம் இது ரெண்டும் வந்து இன்னைக்கு பேசும் பொருளா இருக்கு.
ம்.
தமிழகத்தில் மட்டுமல்ல, இன்னைக்கு வடபகுதிகளில் கூட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பேசும் பொருளாயிருக்கு.
ம்.
2011 சென்செக்ஸ் படி பார்த்தீங்கன்னா 85% மேல் இருக்கக்கூடியவர் இந்துக்கள், ஒரு 12% தான் நான் இந்துஸ்ன்னு சொல்றோம்.
ம். ம்.
அப்போ இவங்க எதன் மூலம் என்ன இவங்க பெற நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த இந்து மத கோட்பாட்டின் மூலம் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வது. இன்னைக்கு என்ன சூழல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய முகத்திரையெல்லாம் கிழிஞ்சு போச்சு.
ம்.
இன்னைக்கு ராகுல் காந்தி இந்தியா கூட்டணியானது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு வெற்றியை பெறுன்ற ஒரு சூழல் இன்னைக்கு மாறிக்கிட்டே வர வர இவர்களுக்கு இந்த தென்னக பகுதியிலிருந்து வடபகுதிக்கு போகிற போது இவங்க கையில் இருக்கிற ஒரே ஆயுதம் மதம்தான்.
ம். ம்.
அங்க நமக்கு இருக்கிற அந்த பகுத்தறிவு சிந்தனை சார்ந்த ஒரு அறிவாற்றல் மாதிரியோ புரிதல் மாதிரி அவங்களுக்கு இல்லை. அவங்க இப்பதான் மேம்பட்டுக்கிட்டு வராங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ரீசெண்டாக ஒரு தோழர் வடபகுதிகளில் இந்த இருசக்கர வாகனங்களை பயணம் பண்றவங்க, டூர் போறவங்க, அவங்க போயிட்டு வந்து ஃபீட்பேக் கொடுக்குறாங்க. ஒரு சில பெட்ரோல் பங்குகளில் டாக்டர்ஸ் மருந்துகளை டேபிள் முன்னாடி வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னு. இதுதான் வடநாட்டு பகுதிகள் இருக்கக்கூடிய வளர்ச்சி. அப்போ அவங்களுக்கு என்னன்னா மதத்தை காட்டி ஏமாற்ற முடியும். அப்ப அங்க இவர் என்ன செஞ்சாருன்றதை சொல்லி இங்கேயே ஒன்றும் கேட்க முடியல. அங்க என்னன்னா அந்த மதத்தை வைத்து ஒரு ஏமாத்துகிற வேலை. எப்படியாவது அடுத்த முறையும் bjp ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதற்காக ஏமாற்றுகிற பித்தலாட்ட வேலை தான் இது. இது வந்து வடநாட்டு பக்கம் நடக்குதுன்றதுக்காக நம்ம அமைதியா இருக்கக்கூடாது. நாம் அதை பற்றியும் நம்ம தொடர்ந்து நம்ம பேசிதான் ஆகணும்.
புராண கதைகளே பார்த்தீங்கன்னாலும் எந்த அவதாரமும் தன் அவதாரம்னு சொல்லிக்கிட்டதே கிடையாது. இன்னொருத்தர் வந்து தான் தன் அவரை வந்துட்டு அவதாரம்னு சொல்ற மாதிரியான கதைகள் இருக்கு. ராமகிருஷ்ண பரமஹம்சரே கூட பார்த்தீங்கன்னாக்கா இன்னொருத்தர் தான் சொல்லுவாங்க, விவேகானந்தர் இன்னொருத்தர் அடையாளம் காட்டுவாங்க. துறவிகளை கூட இவர் வந்துட்டு கொஞ்சம் பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்லி அடையாளப்படுத்தப்படாது. ஆனா இவர் தன்னையே வந்துட்டு அந்த கடவுளால் அனுப்பப்பட்டவர் அப்படின்னு சொல்றதுடைய மைய உள்நோக்கம் எதை நோக்கி போயிட்டு இருக்குது இந்த இது?
இது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து அப்படி ஒரு சூழல் இருந்தது. இன்னைக்கு இன்னொருத்தர் வந்து அந்த மாதிரி சொல்லக்கூடிய அளவுக்குலாம் இங்கே சூழல் இல்லை. இன்னைக்கு என்ன என்னடா முட்டாள்தனமா பேசுற, பைத்தியக்காரத்தனமா பேசுறியே, அவரை இன்னொருத்தர் சொல்றது கூட அங்கே யாரும் கிடையாது. அவரை அவர் கடவுளா அனுப்ப, அவர் சொல்லக்கூடிய எந்த கருத்துமே நல்லா பாருங்க. இப்ப வெளியில ஊடகங்கள் நிறைய பேர் பேசுறாங்க.
இதுக்கு இப்படி ஒரு காரணம் கற்பிக்கிறாங்க, அப்படி ஒரு காரணம் கற்பிக்கிறாங்க. ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரை பொறுத்தவரையில் அவர் எப்படி தன்னை நினைச்சுக்கிறாரோ அவர் தான் பேசிக்கணும். அவர் சொல்லக்கூடிய இந்த விஷயத்துக்கும் அவங்க கூட இருக்கிறவரே உடன்படுவாங்களான்னு தெரியாது. அப்போ அவங்கள பத்தி அவர் சொல்ற விஷயத்தை இன்னொருத்தர் பக்கத்துல இருந்து பேசுறது கூட அவங்களுக்கு தயாரா இல்லை. அது அவங்களுக்கு தெரியுது, அப்பட்டமா தெரியுது, இதெல்லாம் ஏத்துக்கிட மாட்டாங்க. இருப்பினும் அதை யாராவது ஒருத்தர் பேசி ஆகணுங்கிற பொழுது அவர் தான் பேசி ஆகணும், வேற எதுவுமே கிடையாது. இது ஒரு குழப்புகிற வேலை தான். இது யார் பேசினாலும் அது ஒரு குழப்புகிற வேலை. அவர் நினைச்சிட்டு இருக்காரு இதெல்லாம் சொன்னா நம்பிடுவாங்க, மக்கள் நம்பிடுவாங்க.
இல்ல அதுதான் அப்ப சொன்னா கூட நம்ம சரி, இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்த இந்த காலத்துல இதை சொன்னா மக்கள் தனக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு அவர் இன்னும் நம்புறதுடைய அந்த மனப்பான்மை இது
மதம் தான், வேற என்ன. அவங்களுக்கு வந்து நினைச்சிட்டு இருக்காங்க.
இல்ல மக்கள் இன்னும் முட்டாளாவே நினைச்சிட்டு இருக்கிறார்.
அது மட்டும் நினைக்கிறாங்கன்றது மட்டும் இல்லையா, நம்ம இங்க எடுத்துக்கிடுவோம், நம்ம தமிழ்நாட்டிலே எடுத்துக்கிடுவோமே. இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு இடஒதுக்கீடுடைய புரிதல் என்ன இருக்கு?
ம்.
என்ன புரிதல் இருக்கு? அவன் நினைக்கிறான் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு.
இடஒதுக்கீடு ஒடுக்கப்பட்டவர்களுக்கு மட்டும்தானே.
2 நாள் முன்னாடி ஒரு அம்மா பேசியிருக்காங்க, நடிகை, நான் பேரை சொல்லலாம் விரும்பல, அவங்க பேரெல்லாம் சொல்லி இங்க நம்ம பெரியலா வைக்க வேண்டாம். அவங்க சொல்ற கோட்டா ஜாதின்னு சொல்லியிருக்காங்க. சின்ன ஒரு உதாரணம், நான் டேட்டாவோட தான் வந்திருக்கேன். அதுக்கு உதாரணம் எடுத்துக்கிடுங்க. நமக்கு இப்போ தமிழ்நாடுனுடைய ஸ்டேட் கவர்மெண்ட் ரிசர்வேஷன் படி பார்த்தீங்கன்னா பிசிக்கு 30%, எம்பிசிக்கு 20, எஸ்சி 18, எஸ்டி 1, ஜென்ரல் 31 இருக்கு, 69 மாநில இடஒதுக்கீடு நமக்கு இருக்கு.
ம்.
நீங்க அப்படியே சென்ட்ரலுக்கு போங்க, பிசி எம்பிசி எல்லாம் சேர்த்து ஓபிசி நமக்கு 27% இருக்கு, எஸ்சி 15% இருக்கு, எஸ்டி 7.50% இருக்கு, இடபிள்யூஎஸ் ஒரு 10%.
ம். ம்.
இது இல்லை, இதை மொத்தமாக சேர்த்தினால அங்க இருக்கிறது ஒரு 40.50%. இதுல இந்த முதல்ல இந்த அடிப்படையா நமக்கு இருக்கக்கூடிய இந்த விகிதாச்சாரத்தினுடைய மூலம் என்னன்னு கூட தெரியாம இங்க பேசுறான் இல்ல, புரியாம.
ம்.
அப்போ அதுக்கு சமீபத்துல என்ன ஆயிருக்கு, ஒரு விதிமீறல் ஒன்று நடந்திருக்கு. இந்த சென்னை ஐஐடியில பாத்தீங்கன்னா ஒரு விதிமீறல் நடந்திருக்கு தோழர், நல்லா பாத்துக்கிடுங்க.
ஐஐடி.
இது வந்து என்னன்னா, நம்ம என்ன நம்ம நினைக்கிறோம், ஒரு எம்பிசி வந்து எஸ்சியினுடைய இடத்த பறிச்சிடுறான், ஒரு பிசி வந்து எம்பிசியினுடைய இடத்த பறிச்சிடுறான்.
ம். இல்ல நீங்க சொன்ன அந்த நடிகையோட பிரச்சாரமே இப்ப எப்படி இருக்குனாக்கா, ஒடுக்கப்பட்டவர்களுடைய இடஒதுக்கீட்டு உரிமையை ஓபிசிகள் எடுத்துட்டு போயிடுறாங்க அப்படின்னு தான் அவங்க சொல்றாங்க.
அதான் தோழர் சொல்றேன், நான் அதை தான் சொல்றேன்.
அவங்க வந்து ஒடுக்கப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீட்டை பத்தி அவங்க பேச, நான் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு ஆதரவுன்றாங்க, ஓபிசிகளுக்கு எதுக்கு இடஒதுக்கீடு அப்படின்னு கேட்கறாங்க.
இப்போ இது வந்து ஏன் இடஒதுக்கீடுன்றது தான் இங்க தேவையே தவிர ஏன் இவனுக்கு இடஒதுக்கீடு அவனுக்கு இடஒதுக்கீடுன்றது பிரச்சனை கிடையாது.
ம். அப்படின்ற. ம்.
இங்க இடஒதுக்கீடுன்றது ஏன் வந்துச்சு, எதுக்கு வருது?
ம்.
நீங்க இருக்கீங்க, நான் இருக்கேன், நீங்கள் நானும் சமம்னு சொல்றேன்.
ம்.
எப்படி சமம்னு சொல்ல முடியும்னா, பொருளாதாரத்தை வச்சு சொல்ல முடியாது, நிறத்தை வச்சு சொல்ல முடியாது.
ம். சொல்ல முடியாது.
ஒரு சமூகத்துல மூணாவது ஒரு மனுஷன் பார்க்கிற பொழுது உங்களுக்கு தரக்கூடிய மரியாதை, இந்த சமூகத்துல உங்களுக்கு தரக்கூடிய மரியாதை, தோழர் அப்படின்னு பேசினா உங்களை என்னன்னு பேசுறாரோ அதே பார்வையில என்ன பார்க்கணும்.
ம். ம்.
இன்னைக்கு அந்த சூழல் இல்லாத ஒரு சூழல் இருக்கு. பல உரிமைகள் மறுக்கப்பட்டிருக்கு. அந்த உரிமைகள் எல்லாம் மீட்டெடுப்பதற்கு தான் நம்ம ரிசர்வேஷன் இடஒதுக்கீடு. அதுதான் உதாரணமா நான் சொல்ல வரேன். ஏன் ஓபிசி இடஒதுக்கீடுன்னு சொல்றது நான் வரேன். அதுக்கு முன்னாடி சென்னை ஐஐடியில இடஒதுக்கீடு விதிமுறைகள் சொல்றது இணை பேராசிரியருக்கு இடங்களை சொல்லுவோம். எஸ்சிக்கு 27 இருக்கு தோழர், எஸ்டிக்கு 13, ஓபிசிக்கு 49, ஓசிக்கு 90.
சொல்லு.
இப்போ என் கேள்வி, அதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி வச்சிடுறேன். எஸ்சி எஸ்டி தனியா வந்துடுறாங்க, ஓபிசியில எம்பிசியும் பிசியும் வந்துடுறாங்க.
ஆமா.
இப்போ இந்த ஓசியில வர்றவங்க யார்?
ம்.
எல்லாரும் தனித்தனி இடஒதுக்கீடு இருக்குங்க. ஓசியில் வர்றவங்க யாரு? அது இங்க தெளிவாகாம இந்த இடஒதுக்கீட்டை தவறான புரிதல பேசக்கூடாது. ஏன் சொல்றேன்னா, எஸ்சிக்குரிய இடத்துல 27 இடங்களில் வெறும் 4 தான் நிரப்பப்பட்டிருக்கு.
ம்.
27க்கு 4 தான் நிரப்பப்பட்டிருக்கு. எஸ்டிக்கு 13க்கு 1 தான் நிரப்பப்பட்டிருக்கு. ஓபிசிக்கு 49ல 19 தான் நிரப்பப்பட்டிருக்கு. ஆனா நல்லா கவனிக்கணும், ஓசிக்கு இதெல்லாம் போக 90 இடங்கள் தான் இருக்கு உள்ள. ஆனால் அவர்கள் நிரப்பப்பட்டிருக்கிற இடங்கள் எவ்வளவுனா 156. இப்ப சொல்லுங்க, யாரோட இடத்த ஓசி எடுத்துக்கிறாங்க?
ம்.
எஸ்சி இடத்த எம்பிசி எடுத்துக்கல, எம்பிசி இடத்த ஓசி பிசி எடுத்துக்கல, இல்ல ஓபிசியோட இடத்த எல்லாம் மொத்த இடத்தையும் சேர்த்து யார் எடுத்திருக்கான்?
ம். ம்.
ஓசி கேட்டகரியில வர்றவன் எடுத்திருக்கான். எவ்வளவு இடங்கள் எடுத்திருக்கான்? 90 இடங்களுக்கு 156னா கிட்டத்தட்ட இதுலயே அவன் 66 இடங்கள் எடுத்திருக்கான். இந்த 66 இடங்கள் யாருக்கு போக வேண்டியது?
ம்.
எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கு போக வேண்டியது தானே.
ம்.
இது அதில் மட்டுமா? துணை பேராசிரியருக்கு நடந்திருக்கு, பேராசிரியர் பதவிக்கு நடந்திருக்கு தோழர்.
ம்.
அப்போ இங்க என்ன இந்த இடஒதுக்கீடு பேர்ல என்ன நடக்குதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த புரிதல் இல்லை இல்லையா? இதே போல இந்த புரிதல் எப்படி இங்க இல்லையோ, தமிழ்நாட்டில் எப்படி இந்த இடஒதுக்கீடு புரிதல் சரியா இல்லையோ, இதே போல அடிப்படை அரசியல் எதுங்கிறதுல வந்து வடநாட்டு பக்கமும் புரிதல் இல்லாம தான் இருக்கு.
ம்.
அதன் மீது அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. அதனாலதான் நமக்கு திரும்ப பெரியார் தான் போய் நிற்கணும். மக்கள் இங்க மாற வேண்டிய சூழல் இருக்கு. ஆனா நம்ம மாறி இருக்கோம். தமிழ்நாட்டை பார்த்து ஏன் பயப்படுறாங்கன்னா நம்ம முன்னேறி இருக்கோம், முன்னேறி இருக்கோம்.
ம்.
ஆனா இது பத்தாது. எப்ப bjp வந்து ஒரு இடத்துல கோலோச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அந்த இடத்தில் பிற்போக்கு சிந்தனை திரும்ப வந்திருக்குன்னு அர்த்தம், திரும்ப வந்திருக்குன்னு அர்த்தம்.
ம்.
அப்ப நம்ம அதை கடைஞ்சு எடுக்கணும். அப்போ மோடி தன்னைத்தானே இப்படி சொல்லிக்கிறதுக்கான காரணமே என்ன அப்படின்னா, இன்னமும் அவர் நம்புறார், மதத்தின் பெயரால் இங்க ஒரு அரசியல் அதிகாரத்தை கட்டமைத்து விடலாம், நம்ம கட்டிட முடியும்னு நம்புறார்.
ம். அதாவது இந்த ரெட்டினாக்கு அவதாரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டுக்குள்ள தேர்தல் பிரச்சாரம் வரும்போது தமிழர்களை உயர்த்தி பிடித்து பேசியது. அதே வட மாநிலங்களுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா இதே ரெட்டினாக்கு அவதாரம் என்ன சொல்லுச்சுனாக்கா, இந்தி பேசுறவங்களை வந்துட்டு தமிழர்கள் தரம் தாழ்ந்து நடத்துறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொன்னாங்க. கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாண்டியனை நேரடியாக விமர்சனம் பண்ணாம ஒட்டுமொத்த தமிழ் இனத்தையும் இது பண்ற மாதிரி திருடர்கள் அப்படின்ற பேர்ல எல்லாம் ஒரு பிரச்சாரம் முன் வச்சது. இதையெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப அநாகரிகமான பிரச்சாரம் இது. வந்து ஒரு வெறுப்பு அரசியல், வெறுப்பு அரசியல் மட்டும் கிடையாது.
ம்.
இந்த அரசியல் வந்து ஒரு நல்ல ஒரு பாதையை நோக்கி இப்போ இவர் இருக்கார், PR Pandian இருக்கார்.
ம்.
அவர் யார்? அவரு
ம். தமிழ்நாட்டை சேர்ந்தவர், முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி, ஒடிசா.
அங்க என்ன பண்ணார்? எங்க பணியாற்றினாரு? அங்கதானே பணியாற்றினாரு, அங்கதானே பணியாற்றினாரு.
ம்.
சரி, நான் இப்படி மாத்தி கேட்கிறேன், எங்கேயாவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடியவர் இன்னொரு மாநிலத்தில் போய் தேர்தலில் போட்டியிடக்கூடாதுன்னு இருக்கா?
இல்லை.
இந்திய ஒன்றியத்தில் எங்கிருந்து வேண்டுமானாலும் எங்கே வேணாலும் போய் போட்டியிடலாம். உதாரணமாக இங்கே எடுத்துக்கிட்டீங்கன்னா அம்மையார் ஜெயலலிதா எடுத்துக்கிடுங்க. எங்கே பிறப்பிடம் அவங்களுக்கு? எது யார் மண்ணின் மைந்தர்?
பெங்களூர்.
அவங்க எந்த மண்ணோட மைந்தர்? அவங்க பெங்களூர்.
பெங்களூர்.
இங்கே வந்து தமிழ்நாட்டை ஆண்டு இருக்காங்க.
ம்.
ஒரு இரும்பு பெண்மணிங்கிற ஒரு பெயரை எடுக்கக்கூடிய அளவுக்கான ஆட்சியை இங்கே கொடுத்துருக்காங்க தமிழ்நாட்டில்.
ம்.
எம்ஜிஆர் யாரு? அவர் பிறப்பிடம் எது?
ம்.
எங்கேயோ இலங்கை கண்டியில் ஆரம்பித்து கேரளத்துக்கு வந்து தமிழ்நாட்டை வந்து ஆண்டிருக்கார்.
ஆமாம்.
இது என்னன்னா, இதுதான் தமிழ்நாட்டுக்கும் மற்ற இடத்துக்கு இருக்கிற வித்தியாசம். தமிழ்நாட்டுக்கு ஓரளவு நம்ம அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலேயே கூட நம்மளை எங்கே ஒடுக்குறான்ற தெளிவு நமக்கு இருக்கு.
ம்.
அதனாலதான் நம்ம இந்த அரசியலை பேசுறது இல்லை.
ம்.
ஆனால் அவர்கள் என்ன பேசுறாங்கன்னா, இது ஏமாத்து வேலை, இது திரும்பவும் அங்கதான் வருவோம்.
ம்.
அவர் எல்லாம் சொல்றாரு, மூத்த மொழி தமிழ் மொழி, தமிழுக்கு பாடுபட்டேன்னு சொல்லிட்டு.
ம்.
ஏன் என்ன என்ன நிதி ஒதுக்குறீங்க நீங்க தமிழக வளர்ச்சிக்கு? சமஸ்கிருதத்துக்கு நீங்க ஒதுக்குற நிதி எவ்வளவு? தமிழுக்கு ஒதுக்குற நிதி எவ்வளவு?
ம்.
இது எல்லாமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டுக்குள்ள வந்தா என்ன சொல்லி ஓட்டு வாங்கிடலாம். இப்ப அங்க எப்படி போயிட்டு இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு வெறுப்பு அரசியலை செஞ்சுக்கிட்டு இந்து மக்களுடைய ஓட்டை வாங்கிடலாம்னு பேசுறாரு இல்லையா?
ம்.
இஸ்லாமியர்கள் நம்மளை ஆட்கொண்டுருவாங்க, நம்ம கிட்ட இருக்கிறதெல்லாம் புடுங்கிடுவாங்கன்னு பேசுறாரு இல்லையா? அதே அரசியலை இங்கே பண்ண முடியாதுங்கிறதுக்காக நான் தமிழர், நான் தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறேன், தமிழ்நாட்டு முக்கியம் கொடுக்குறேன்னு சொல்றாரு. ஆனால் இன்னைக்கு நான் வந்து எப்படி பார்க்குறேன், இந்த இந்திய ஒன்றியத்தின் மூலம் பெறப்படுகிற அதிகாரங்கள், ஐஏஎஸ், ஐபிஎஸ் இந்த மாதிரி அதிகாரங்கள் இருக்கு இல்லையா?
ம்.
சாதி மத வேறுபாடுகளை வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்குள்ளேயும் நீங்கள் கடைஞ்சிக்கலாம்.
ம்.
ஒரு சாதிக்குள்ளேயும் ஒரு சாதி மதம் இதெல்லாம் இருக்கு இல்லையா? அந்தந்த மாநிலங்களுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணலாம், அதை பற்றி பிரச்சாரங்களை ஏற்படுத்திக்கலாம்.
ஆமா.
ஒரு மொழி வாரியான மாநிலங்கள் தான் நம்ம பெரும்பாலும் பிரிஞ்சிருக்கிறது. இந்த மொழி கடந்து ஒருத்தரை இன்னொரு இடத்துக்கு பணியமர்த்தி அவர்கள் அங்கே பணியாற்றுவது மூலம் என்ன நடக்குதுன்னு நான்லாம் நம்புறேன்னா, இங்கே இருக்கக்கூடிய ஒரு அறிவாற்றல், ஒரு பகுத்தறிவு சிந்தனையும் ஒரு கல்வியினுடைய கட்டமைப்பின் மூலம் உருவாக்கப்பட்ட ஒருவர் இங்கிருந்து ஒரு ஐஏஎஸ்ஆ போறாருன்னா, இங்க இருக்கக்கூடிய அந்த சிந்தனை இருக்கு இல்லையா, அனைவரையும் சமமா பார்க்குற சிந்தனை, படித்த பிறகு ஒருவர் எப்படி அறிவாற்றலால் முன்னேறி இருக்காரோ அந்த சிந்தனை அங்க விதைக்கப்படுதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
அதே போல அங்கிருந்து இங்க வராருல ஒருத்தருக்கு, அவர் பாடம் எடுத்து அனுப்புறோம். இப்ப கூட நம்ம ஆளுநர் இருக்காருன்னா அவர் அங்கிருந்து இங்க வந்துடுறாரு.
ஆமா. ம்.
அவர் இது போல ஒரு அரசு அதிகாரத்துல கிரேட்ல இருந்தவர் தான்.
ம்.
அவர் இங்க வந்தா என்ன நடக்குது? அவருக்கு நம்ம பாடம் எடுக்கிறோம்.
ம்.
அப்ப அந்த அதிகாரத்துல இந்திய ஒன்றியம் பதிவமர்த்த அந்த பதவி அமர்த்தப்படுகிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா இங்கிருந்து போறதன் மூலம் அங்க அவங்கள ஏத்துக்கிட்டு இன்னைக்கு அவரு மேபி பட்நாயக் வாரிசாக
ம். அது அவருடைய இது
அறிவிக்கலாம், சூழல் அப்படி இருக்கு, அது அவரோட இது. அப்போ ஆனா
இன்னொன்னு மக்கள் அதை ஏற்றுக்கொண்டால் அவர் முதல்வராகலாம்.
ஏத்துக்க போறாங்க.
தோழர், நமக்கு என்ன கேள்வினாக்கா, சீமானின் குரலா பார்த்தீங்கன்னாக்கா நரேந்திராவும் எதிரொலிக்கிறாரு, அமித்ஷாவும் எதிரொலிக்கிறாங்க. ஒடிசாவே தமிழர் ஆளணுமா அப்படின்னு கேட்கறாங்க. இங்க சீமான் அப்படிதான் பேசிட்டு இருக்கிறாரு. ஆனா bjp யில வந்து பாத்தீங்கன்னா ஜார்க்கண்டை சேர்ந்த யோகி ஆதித்யநாத் வந்து பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தை ஆள்றாரு.
இது அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி மாத்திக்கிறது. இது வந்து ஒரு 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 என்ன சொல்றது, அடிப்படையா ஒரு அறிவற்ற ஒரு அரசியல் இது. இது எப்படின்னா, எப்படி ஒரு சாதி ஒரு இன அரசு, சாதி எப்படி ஒரு பிரிவினை அரசியலோ, மதம் எப்படி ஒரு பிரிவினை அரசியலோ, அப்படிதான் இங்க மொழிங்கிறது ஒரு பிரிவினை அரசியல் தான்.
ம்.
ஆனால் திருமாவளவன் கூட பாத்தீங்கன்னா ஒரு சில மேடைகளை தெளிவா சொல்றாரு, நமக்கு என்ன அப்ப ஒன்றும் தமிழ் பற்று இல்லையா, நான் தமிழ்லாம் ஆயிடுனா? உங்களுக்கு சட்டம் அனுமதிக்கல.
ம்.
உங்களுக்கு சட்டம் என்னவா இருக்கு? இந்த மொழி பேசுறவன் எங்க வேணாலும் போட்டிடலான் இருக்கு, எல்லாமே இருக்கு. அப்ப இந்த மொழி பேசுறவன் இங்க இருக்கிறவன் ஆள்தான். சரி ரைட், இபிஎஸ் எந்த மண்ணின் மைந்தர்?
ம்.
இபிஎஸ் எந்த மண்ணின் மைந்தர்?
தமிழ் மண்ணின் மைந்தன்.
இங்க இருக்கிற சீமான் சித்தப்பான்னு சொல்றாருல்ல அவரை, அவரோட அரசியல் என்ன? இங்க இருக்கக்கூடிய மாநில உரிமைகளை கொண்டு போய் bjp க்கு வித்துட்டு வந்தாரு, அடமானம் வச்சுட்டு வந்தாரு.
அடமானம் வைக்கிறது.
அவர் மண்ணின் மைந்தர் தானே. இங்க வந்து யார் என்ன பண்ணணுங்கிறது விஷயம் இல்ல தோழர்.
ம்.
நீங்க இந்த பொதுவான ஒரு அரசியல் தளத்தை எப்படி பாக்குறீங்கன்ற தகுதி மட்டும் இருந்தா போதும். நீங்க எந்த மொழி பேசுறவர்ன்றது அவசியம் இல்லை.
ம்.
அப்படித்தான் நம்ம இங்க எம்ஜிஆரை கொண்டு வந்தோம், அப்படிதான் இங்க ஜெயலலிதாவை கொண்டு வந்தோம்.
ம்.
இப்ப நான் இப்படி மாத்தி கேட்டா நல்லா இருக்குமா? இப்ப நம்ம பிரிவினை பேசுறோம்னு சொல்லுவோம், நம்ம பிரிவினை பேசுறோம்னு சொல்லுவோம்.
ம்.
நம்ம என்ன பண்றோம்? இப்ப பெரியார் திராவிட நாடு கேட்டாருன்றது நீங்க எவ்வளவு விமர்சனம் பண்றீங்க?
ம்.
தமிழர் நாடு தனி நாடு கேட்கறாங்க, என்ன பிரச்சனை பண்றீங்க?
ம்.
அப்போ நீங்க பேசுறது சரியா? அன்னைக்கு அவர் பேசுறது சரிதானே?
ம்.
ஆனால் அதையே நம்ம அன்னைக்கு என்ன பண்ணோம்? ஒரு இந்திய ஒரு ஒன்றியத்தினுடைய உரிமைக்காக நம்ம கருதி என்ன பண்ணோம்? அதை கைவிட்டு வெளில வந்தோம் இல்லையா? இது நீங்க சொல்ற இந்த இரட்டை முகம் இருக்குல்ல, இது எல்லாருக்குமே உண்டு. யாருக்கெல்லாம் இருக்குன்னு பாருங்க. யாரெல்லாம் இங்க மக்களை பிரிச்சு சனாதனம் விதைக்கிறதுக்கு யாரெல்லாம் காரணமா இருக்காங்களோ அவங்க எல்லாம் எடுக்கிற ஆயுதம் இதுதான்.
ம்.
ஒண்ணு சாதி மதம். இன்னைக்கு அதை எடுத்து பெருசா பண்ண முடியலன்னு ஒண்ணு, இன்னைக்கு இந்த மொழி. அவர் பேசுறது ரொம்ப மிகப்பெரிய ஒரு வெறுப்பு அரசியல் தான். அந்த இடத்துல அவரை ஏத்துக்கிட்டாங்க.
ம்.
யார அவரை அங்க பட்நாயக் அவரை இது பண்ண உடனே, நாமினேட் பண்ண உடனே ஏத்துக்கிறாங்க. ஏன் காரணம்? அங்க அவர் ஒர்க் பண்ணியிருக்காரு, அங்கதான் அவர் பணி முழுசா பணி செஞ்சிருக்காரு.
ம்.
புரியுதுங்களா? அதை நீங்க அந்த அரசியல் பண்றதுன்றது தவறு. அப்படி பார்த்தா நீங்க நம்ம அண்ணாமலை ஏத்துக்கலையா?
ம்.
அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு பேட்டியில?
இத்தனை ப்ரௌடு கன்னடிகன்.
ப்ரௌடு கன்னடிகன்னு சொன்னாருங்க.
ம்.
காவேரி இஷ்யூ நோடில்லா, எல்லாத்துக்கும் நோடில்லா நோடில்லான்ட்டாரு.
ம்.
ப்ரௌடு கன்னடிகன்னாரு. நீங்க நம்ம அதை பேசல. ஆனா எப்ப நம்ம பேசுறோம்? நீ எப்பயாவது பேசினா நாங்க அதை பேச வேண்டியதா இருக்கு, எதிர்வினை ஆற்ற வேண்டியதா இருக்கு.
ம்.
இந்த இரட்டை முகம் என்பது என்னன்னா, இங்க பிரிவினைவாதம் தான். இந்த பிரிவினைவாதம் தான் அவர் பேசுறதும். அது மட்டும் இது ஒரு அதை தாண்டின ஒரு வெறுப்பு அரசியல். தமிழ்நாட்டின் மீது அவங்களுக்கு ஒரு வெறுப்பு உண்டு தோழர்.
இல்ல, எப்பவுமே பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து தமிழ்நாடுனாலும் பேசுறவங்க தொடர்ந்து bjp வந்து பார்த்தீங்கன்னா வட மாநில தமிழர்களுக்கு எதிரான பிரச்சனைங்க பிரச்சாரம் வந்து முன்னெடுக்கிறாங்க. சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டில் வந்து வட மாநில தொழிலாளர்கள் தாக்கப்படுறாங்க அப்படின்ற விஷயத்தையெல்லாம் bjp யோட முக்கிய பிரமுகர்களே பகிர்ந்தளித்தாங்க. அதுக்கு தமிழ்நாட்டில் bjp யில் இருக்கவங்க சப்பக்கட்டு கட்டுறாங்க.
இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா bjp யினுடைய ரொம்ப தாரக மந்திரமே என்ன அப்படின்னா, இந்த மதத்தை வைத்து சாதிய ரீதியாக பிரிச்சு வரணுன்றது ஒண்ணு.
ம்.
அதை தாண்டி நடக்கலைன்னா அவங்க கிட்ட இருக்கிற ஒரே விஷயம் கலவரம்.
ம்.
இது கடந்த காலங்கள் வரலாறா இருக்கு.
ம்.
அப்போ முதல்ல நம்ம இங்க என்ன பண்ண, இங்க நம்ம என்ன பண்ண வேண்டியிருக்குன்னா, சீமான் மாதிரி ஆட்கள் என்ன பண்றாங்கன்னா, இந்த வெறுப்பு அரசியல அவங்க இங்க bjp காரனா இருந்து இங்க சீமான் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம்.
என்ன பண்றாரு அவரு? தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும் அப்படிங்கிறாரு. நான் என்ன கேட்கிறேன், இன்னைக்கு அவர் வந்து திருமணம் பண்ணியிருக்காரு, கைல்வி அக்காவை திருமணம் பண்ணியிருக்காரு. தமிழ்நாட்டை தமிழர்கள் தான் ஆளணும் அப்படிங்கிறீங்க. தமிழர்கள்னு யார் அந்த டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து யார் அந்த சர்டிஃபிகேட் கொடுக்குறது?
நீங்க இப்ப திருமணம் பண்ணிருக்கீங்க, ஐயா காளிமுத்து அவரோட பெண்ணை திருமணம் பண்ணிருக்கீங்க இல்லையா? அவங்க இப்ப என்ன கம்யூனிட்டி? நீங்க சொல்றபடி சொல்லுங்க. அவங்களோட தாய்மொழி என்ன?
ம்.
நான் பேசுறது தவறு தோழர், இது தவறு நான் பேசுறது.
இது ம்.
ஏன்னா நீங்க எந்த விஷயத்தை எடுக்கிறீங்களோ அதுக்கு எதிர்வினை ஆற்றினால் அதே போலதான் எதிர்வினை ஆற்ற வேண்டி வரும்.
ஏன்னா இங்க யாருமே வந்துட்டு எல்லாமே இனக்கலப்புல தான் உருவாகிட்டு இருக்கிறாங்க.
இனக்கலப்பில் உருவாகும். அப்ப நீங்க எப்படி தமிழர்னு எப்படி
இது இல்ல, இனக்கலப்பு இல்லைனாக்கா அந்த இனமே அழிந்து போகுன்றதான் ஒரு இது.
அழிந்து போகும் தான் தோழர், அழிந்து போகும், நிச்சயமா அழிந்து போகும். அதுவும் அதுக்காக தானே இவன் இந்த மதத்தை ஏன் பிடிச்சிக்கிட்டு இருக்கான், மதத்தை ஏன் பிடிச்சிக்கிட்டு இருக்கான்?
ம். ம்.
இதெல்லாம் இங்க நடந்துடக்கூடாதுன்னு தான் பிடிக்கிறான். அதனாலதான் சொல்றோம், தமிழர் தேசியம் என்பது திராவிடத்திற்கு உள்ளிருந்து பேசுகிற பொழுது அது நமக்கான பாதுகாப்பு, அது பொது வாழ்வுக்கு சுமூகமா போகும். திராவிடத்திலிருந்து தமிழ் தேசியத்தை நீ பிரித்து பேசினா அதுவும் சாதியவாதமும் மதவாதமும் மாதிரி அதுவும் ஒரு பிரிவினைவாதம் தான், அது தவறு. இதுதான் இப்போ அவங்க bjp பண்றாரு, அதான் இங்க சீமான் பண்றாரு. என்ன ஆனா யோசிச்சு பாருங்களேன், இத்தனை வருஷமா பேசிக்கிட்டு இருக்காரு, 5 வருஷம் பசங்க கூட இருக்காங்க, அவங்க கூட 5 வருஷம் கழிச்சு அவனே பக்க பக்கம் சிரிச்சு போடுறான்.
ஆமா. புது பேட்ச் அப்புறம் திரும்ப அட்மிட் ஆகும்.
அதுவும் அவங்களுக்கு ஒரு ஸ்லாட் இருக்கு, அவங்களுக்கு வந்து ஒரு ரேஞ்ச் ஆஃப் குவாலிட்டி, அந்த குவான்டிட்டி ஸ்லாட் ஒன்று இருக்கு, அது மாறிக்கிட்டே இருக்குமே தவிர அதுல இருந்து ஒண்ணு கூட அதிகமாகாது.
ம். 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 எலிமெண்ட்ரி ஸ்கூல்ல பசங்க சேர்ற மாதிரி.
சேர்ற மாதிரி தான் LKG to 5th standard வரைக்கும் சேருவாங்க. 6th போயிட்டான்னா அவன் தெளிவாயிடுவான்.
ஆமா.
நாம் தமிழர் கட்சியில பிரைமரியா LKG உள்ள வருவான், 5th வரைக்கும் இருப்பான். 6th போன உடனே எல்கேஜிலேருந்து 5ஆம் கிளாஸ் வரைக்கும் நான் படிச்ச பாடம் தப்புடான்ருவான், அவனே சொல்லிடுறான்.
ம். ம்.
நிறைய காணொலிகள் அங்கிருந்து வரக்கூடிய தோழர்கள் பேசுறாங்க.
ம்.
அப்ப இந்த பிரிவினை அரசியலை தான் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதே தோரணையான அரசியல் தான் இப்போ அவர் பேசுறது, அமித்ஷா பேசுறது இதானே. அப்ப நான் கேட்கிறேன், அப்ப இந்திய ஒன்றியம்னு நீங்க பேசுறீங்கல்ல, என்ன சார் நம்மளது என்ன சார்? வேற்றுமையில் ஒற்றுமை தானே.
ஆமா.
வேற்றுமையில் ஒற்றுமை. 100% மொழியால் வேறுபட்டவர்கள், மதத்தால் வேறுபட்டவர்கள். ஆனால் நாம் எல்லோரும் ஒரே குழுவாக, ஒரே இனமாக, ஒரு ஒன்றியத்தின் குடையின் கீழ் சமமாக வாழணுன்றதானே நமக்கான அஜெண்டா. அப்படி இருக்கிற பொழுது நீங்க இங்க வெறுப்பு பிரச்சாரத்தை இஸ்லாமியர்களுக்கு எதிராக பரப்புறதும், கிறிஸ்தவர்களுக்கு எதிராக பரப்புறதும், ஒரு மாநிலத்துக்கு எதிராக பரப்புறதும், ஒரு மாநிலத்தை திருடர்கள் மாதிரி காமிக்கிறதெல்லாம், இதெல்லாம் என்ன மாதிரியான அரசியல்? அப்ப என்ன எதிர்பார்க்கிறாரு? இங்கிருந்து அங்க தமிழ்நாட்டுக்கும் வடநாட்டுக்கும் கலவரத்தை கிரியேட் பண்றாரு.
ம். அதான். இதுல இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, 2014 தேர்தலில் பாஜகவும் நரேந்திரா வைத்த முக்கியமான பிரச்சாரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஊழலற்ற ஆட்சி, வெளிப்படைத்தன்மையான ஆட்சின்னு சொன்னாங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நரேந்திராவே பல இடங்களை பிரச்சாரம் பண்ணுவது கோயிலை விட கழிவறைகள் முக்கியம் அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணாரு. 2019 தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா புல்வாமா தாக்குதல் வச்சு தேசபக்தி தேச பாதுகாப்புன்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்தாங்க. ஆனா இந்த தேர்தல் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மதவெறுப்பு பிரச்சாரமாவே பாஜக பண்ணிட்டு இருக்குது. இதை எப்படி எடுத்துக்கிறீங்க?
இது வந்து பாத்தீங்கன்னா
இது ஹிந்துத்துவ அரசியல் நோக்கி அவங்க கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து வந்துட்டாங்களா?
100% அவங்க நகர முயற்சி செய்யறாங்க. அதாவது என்னன்னா, நம்ம இங்கே நிறைய ஒரு குழப்பங்கள் இருக்குது. இந்து மதத்தை நம்ம என்ன நினைக்கிறோம், இந்துத்துவா நினைக்கிறோம். இந்துத்துவன்றது மிகப்பெரிய ஒரு அவங்களுக்கான சித்தாந்தம். இந்துத்துவான்றது மிகப்பெரிய ஒரு அவங்களுக்கான சித்தாந்தம்.
அதாவது நான் இதை எப்படி புரிஞ்சுக்கிறேன்னு நான் சொன்னேன். இந்துன்றவன் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வரதோட அவனோட வேலை பண்ணு. ஆனா இந்த ஹிந்துன்னு சொல்லிட்டு வரவன் தான் அந்த இந்துத்துவ கும்பல்.
இது இரண்டுமே வேறுபட்ட தோழர். நம்ம சொல்லல, இது நம்ம சொல்லலை.
ஆமா ஆமா. ம்
அவங்க யாரை வந்து ஒரு விடுதலை போராட்ட வீரராக சொல்கிறாரோ, அதாவது வெள்ளைக்காரனுக்கு வந்து மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு ஷூவை நக்கிக்கிட்டு இருந்துட்டு தான் நம்ம சொல்கிறோம் இல்லையா, 2 ரூபா பென்ஷன் வாங்கிட்டு இருந்தார் இல்லையா சாவர்கர், அவர் தான் சொல்கிறாரு, புனித பூமி புனித மதம் புனித ரத்தம் யாருடையதுங்கிறாருன்னா இந்துக்கள்ங்கிறாரு.
ம் ம் 2 ரூபாய் பென்ஷன் வாங்கிட்டு ம்
இதில் ஒரு மிகப்பெரிய நம்ம கேர்ஃபுல்லாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஜியோகிராஃபிக்கலாக அவர் பாயிண்ட் அவுட் பண்ணுறாரு. எப்படி பாயிண்ட் அவுட் பண்ணுறாருன்னா, இந்துக்கள் வாழ்கின்ற இடம்தான் புனிதமான தலம், அதுதான் புனித ரத்தம் அப்படின்னு பேசுறாரு. அப்ப இது என்ன அவர் சொல்ல வர்றாருன்னா, ஒரு ராஜ்யம் கட்டுறீங்க அப்படின்னா அந்த ராஜ்யத்துக்குள்ள இருக்கிறவர்கள் மட்டும் யாரா தான் இருக்கணும், அப்போ இந்துக்களாக மட்டும்தான் இருக்கணும்.
இந்துக்கள்.
அப்போ இதைத்தான் இந்துத்துவா வந்து முன்னெடுக்குது. அப்போ இதை முன்னெடுக்கும் போது அவங்களுக்கு என்ன தேவை, இங்க யாரை நகர்த்த வேண்டியிருக்கு அப்படின்னு அவங்க பாக்குறாங்க. அப்ப யாரை இங்க வெறுப்பரசியலுக்குள்ள கொண்டு வரணும்னா இவங்கள தான் கொண்டு வரணும். யாரை? கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களையும் தான் கொண்டு வரணும். ஆனா இவங்க இதை தொடர்ந்து செய்ய முயற்சி பண்றாங்க. ரெண்டு ஐந்தாண்டுகள்ல அவங்க அதை முயற்சி பண்ணாங்க. இந்த முறை ஜெயித்தாங்கன்னா இதை அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நேரடியாக செய்வாங்க, மறைமுகமா செய்ய மாட்டாங்க.
இல்லை, இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் இந்த மதவெறுப்பு பிரச்சனை இவர்களுக்கு கை கொடுக்கும் நீங்க நினைக்கிறீங்களா? தேசிய லெவலில்.
கண்டிப்பா இருக்காது, கண்டிப்பா இருக்காது, கண்டிப்பா இருக்காது. இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா வடநாட்டு பகுதிகளிலே மிகப்பெரிய மாற்றங்களை பார்க்க முடியுது.
ம்
வடநாட்டு பகுதிகளிலே பாத்தீங்கன்னா இப்ப அவங்க என்னென்ன பாக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவசாயிகளுடைய போராட்டம் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை இன்னைக்கு ஏற்படுத்துது, மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை அவங்களுக்கு கொடுக்குது இந்த அரசியல் தேர்தலில்.
ம்
அப்போ இதை கடந்து என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க இந்த 10 வருஷத்துக்கு நமக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்ற அளவுக்கு யோசிக்க வந்துட்டாங்க. இன்னைக்கு ஒரு தம்பி கேட்டிருக்கான் ஒரு மீடியாவில், ராமர் கோயில் கட்டியிருக்க, என்ன நடந்துச்சு எனக்கு, நான் பள்ளிக்கூடம் போக முடியுமா, படிக்க முடியுமா, நான் ஏதாவது அரசு பதவிக்கு போக முடியுமான்னு அங்கே கேட்குறான்.
ஓகே. ம் ஓகே.
எனக்கு இது தமிழ்நாட்டில் ஒலிச்ச குரல் இப்போ அங்கே ஒலிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
ஆகவே இனி மத அரசியல்ன்றது இங்க துளியும் எடுபடாது. ஆனால் அவர்கள் தொடர்ந்து வெறுப்பு அரசியலை முன்னெடுப்பார்கள். ஏன்னா அவங்களோட ஆயுதம் என்னன்னு பார்த்தோம்னா, எப்ப அவங்களுக்கு அந்த ஜனநாயகம், அந்த ஜனநாயகம்னு சொல்லக்கூடிய அந்த பெரும்பான்மை வாக்குகள் பார்லிமெண்ட்ல நிரூபிக்க முடியும்ன்ற ஒரு ஹோப் இருக்கோ அது வரையில் அதை கொண்டு போவாங்க. அது கிடைக்காதுன்ன பிறகு அவங்க என்ன கையில் எடுப்பாங்கன்னா, மதவெறிங்கிற ஆயுதத்தை தான் அவங்க கையில் எடுப்பாங்க. இது கடந்த காலம் சொல்லிக்கிட்டு இருக்கு, இப்பயும் அதைத்தான் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனால் இந்த முறை மதவெறி நிச்சயமாக தோக்கும். இந்த மதத்தையும் சாதியும் நம்பி பாஜக நிற்கிற அந்த களத்தில் மிகப்பெரிய ஒரு தோல்வியை தழுவும்.
சுபாஷ் சந்திர போஸ் தான் இந்தியாவினுடைய முதல் பிரதமர் என்று ஒரு பைத்தியம் நேஷனல் மீடியாவில் உளருது. அதே கங்கனா ராணத்தை வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணால் கஸ்தூரியாக கிடைக்கும், அவ்வளோதானே தவிர ஒரு அடிப்படை அறிவில்லாமல் உளரக்கூடியவர்கள் தான் எல்லாருமே. இந்த இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது சட்டவிரோதமானது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வன்முறையால் நடந்தது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வம்பு செய்து வாங்கினார்கள் என்று சொன்னால் அது கண்டிக்கப்பட வேண்டியது. கருத்து வேறுபாடு இருக்கிறதா என்றால் இந்தியாவில் வாழக்கூடிய